இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, தென் மாவட்டங்களில் மழை நிவாரண பணிகளை மேற்கொள்ள குழு அமைத்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் பெய்த கனமழையின் காரணமாக அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை சீர் செய்திடவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளவும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கண்காணிப்பு அலுவலர்கள், அரசு உயர் அதிகாரிகளை அரசு சார்பாக ஏற்கனவே நியமித்து அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதலாக அமைச்சர்கள் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் நியமித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் சிறு துறை அமைச்சர் மற்றும் சிறு துறைமுகங்கள் கூடுதல் தலைமைச் செயலாளர் பிரதீப் யாதவ் மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை இயக்குனர் பொன்னையன் ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அதுபோல சாத்தான்குளம், காயல்பட்டினம் பகுதிகளுக்கு அமை வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் பதிவுத்துறையின் தினேஷ் அவர்கள் மற்றும் ஆலிவர் பொன்ராஜ் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் அமைச்சர் கே என் நேரு மற்றும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் அவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அதுபோல தூத்துக்குடி மாநகராட்சியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் மற்றும் மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் ஆலிஸ் ஜான் ஆகியோரும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்களுடன் கூடுதலாக சிறப்பு முயற்சிகளின் செயலாக்கத்துறை அமை செயலாளர் டாக்டர் தாரேஷ் அகமது மற்றும் சிபாட் மேலாண்மை இயக்குனர் செந்தில்ராஜ் ஆகியோரும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுடன் இணைந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதை ஒருங்கிணைத்து மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்குதல், வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளோரை மீட்கும் பணிகளை ஒருங்கிணைக்க தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் குமார் அயத் அவர்களையும் மதுரையிலிருந்து பணியாற்றவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு வேண்டிய மருத்துவ உதவிகளை ஒருங்கிணைந்து மேற்கொள்ள மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி அவர்களுக்கும் மாவட்டங்களுக்கு சென்று பணியாற்றவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். அத்துடன் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மீன்வளம் மீனவர் நலத்துறை கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அமித்ஷா ராதாகிருஷ்ணன், கண்காணிப்பு அலுவலர் ஜோதி நிர்மலா ஆகியோரும் நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து மேற்கொள்ளவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த உத்தரவின் மூலம் அறிவிப்பையானது வெளியிட்டிருக்கிறார். சரவணன்.
தென் மாவட்டங்களில் வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்ள அமைக்கப்பட்டுள்ள குழு குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.